அண்மை செய்தி, சென்னைக்கு இன்று கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மாணிக்கம் வழங்கிட கேட்கலாம். மாணிக்கம், வணக்கம். மழை நிலவரம் தொடர்பான மேலும் விவரங்களை சொல்லலாம்.
வங்கக்கடலில் நிலவி வந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுவிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தமிழ்நாட்டினுடைய வடகடலோர மாவட்ட நிலப்பரப்பு மீது நிலவி வந்த சூழலில் அது கடந்த 24 மணி நேரத்தில் மேலும் வலுவிழந்து கலைந்திருப்பதாக வானிலை ஆய்வும் தெரிவித்திருக்கிறாங்க. இந்த சூழல்ல கிழக்கு திசையிலிருந்து வரக்கூடிய காற்றுடைய வேகம் சற்று வலு அதிகரித்திருக்கிறது. தொடர்ந்து இதனுடைய மாற்றங்கள் உள்ளிட்ட காரணங்களால் தமிழ்நாட்டில் இன்று 13 மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல கனமழை என்ற அளவுல மழைப்பதிவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறாங்க. இன்று வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருக்கக்கூடிய முன்னறிவிப்புல 13 மாவட்டங்கள்ல கனமழைக்கான விவரங்கள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதில் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், Tiruvannamalai, விழுப்புரம், நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டத்துடைய மலைப்பகுதிகள், தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களிலும் புதுவையிலும் இன்று ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறாங்க. கனமழை என்ற அளவில் மழை பெய்தாலும் கூட ஒரேடியாக இல்லாமல் விட்டு விட்டு பெய்யக்கூடிய அளவில் தான் வாய்ப்புகள் இருப்பதாக வானிலை ஆய்வு மையத்துடைய அறிவிப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் நாளைய தினம் 3 மாவட்டங்களில் கனமழை தொடர்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகிய 3 மாவட்டங்களில் மட்டும் நாளைய தினம் டிசம்பர் 5ஆம் தேதி ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறாங்க. மேலும் இந்த மழைக்கான வாய்ப்புகள் என்பது 24 மணி நேரத்துக்கு நீடிக்கும் என்ற அளவில் நாளை காலை 8:30 மணி வரையிலும் சென்னையில் கனமழைக்கான வாய்ப்பு நீடிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவ்வப்போது மழை விட்டு விட்டு பெய்யக்கூடிய சூழலுக்கான காரணம் என்பது கிழக்கு திசை காற்றுடைய வேக மாறுபாடு காரணமாக உருவாகக்கூடிய மழை மேக கூட்டங்களால் அவ்வப்போது மழைக்கான வாய்ப்புகள் சற்று தீவிரமடைவதாகவும் அதனுடைய தீவிரம் குறைந்ததுக்கு பிறகாக மழை மேகங்கள் கலைந்து விட்டது பின்னர் மழை குறையும் எனவும் அதற்கு பிறகு மீண்டும் மேகங்கள் உருவாகும் போதுதான் மழை வரும் என்பதால் இவ்வாறான நிகழ்வு தொடர்ச்சியாக விட்டு விட்டு நடக்கக்கூடிய வகையில் இருக்கும் என்பதனால் தான் சென்னை உள்ளிட்ட நகரங்களில் மழை விட்டு விட்டு பெய்யக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.